பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
செல்வி, அதென்ன நேத்து நான் உன்னை கூட்டுக்கிட்டே இருந்தேன், நீ மட்டும் கவனிக்காம போயிட்டியே.
அப்படியா? எங்க எப்ப பார்த்த என்ன?
காலையில ஒரு 10 மணி இருக்கும், சந்தைக்கு போயிட்டு இருந்தேன். வழியில உன்னை பார்த்தேன். நீயும் சந்தைக்கு தான் போறேன்னு சேர்ந்து போலாமேன்னு நினைச்சு குரல் கொடுத்தேன்.
வள்ளி, நான் சந்தைக்கு போகல புள்ள.
ஆமாமா, நான் தான் பார்த்தேனே. நீ தான் கூட்டுறவு சங்கம் இருக்கிற வீதி பக்கம் திரும்பினியே.
ஆமா வள்ளி, கூட்டுறவு சங்கத்துக்கு தான் போனேன். நம்ம வனஜா அங்க ஒரு உதவி கேட்டிருந்தாங்க. வனஜா கூட்டுறவு சங்கத்துக்கு வந்து ரொம்ப நேரம் ஆயிருச்சுன்னு தகவல் சொன்னாங்க. அதான் வேக வேகமா போனதால உன்னை கவனிக்கல.
வனஜாவா? என்னவா, என்ன உதவி கேட்டாங்க? லோன் எதுவும் எடுக்கிறாங்களா? எதுக்கா?
வள்ளி வள்ளி பொறு, என்னன்னு நானே சொல்றேன். கூட்டுறவு கடன் சங்கத்துல உரக்கிடங்கு இருக்குல்ல, அங்க சில தகவல்களை தெரிஞ்சுக்கணும், துணைக்கு வர முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. துணைக்கு போயிருந்தேன்.
ஓ, அப்படின்னா கூட்டுறவு கடன் சங்கத்துல இந்த வசதியெல்லாம் இருக்கா?
ஆமா வள்ளி, இது போல நிறைய சேவைகளும் இங்க கிடைக்குது.
நானும் எங்க மச்சாங்கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், என்னையும் கூட்டுறவு கடன் சங்கத்துல சேர்த்து விடுங்கன்னு. எங்க காலம் தாழ்த்திக்கிட்டே தான் இருக்காரு. அங்க சேர்ந்தா அங்க கிடைக்கிற கடன் உதவிகளையும் மற்ற உதவிகளையும் நான் பயன்படுத்திக்குவேன்ல.
ஏன் வள்ளி, இத நீ என்கிட்டயே சொல்லியிருக்கலாமே, நானே உதவி இருப்பேனே.
அதுக்கு இல்ல, உன்னை தொல்லை செய்ய வேணாமேன்னு தான்.
ஏன் பிள்ளை, இதெல்லாம் ஒரு தொல்லையா என்ன? சரி, இப்ப முக்கியமான வேலைன்னு எனக்கு எதுவும் இல்ல. நீ என்னோட வாயேன், நாம ரெண்டு பேரும் கூட்டுறவு சங்கத்துக்கு போய் அங்க நீ உறுப்பினரா ஆக நான் உதவி செய்யறேன். உனக்கு வேற எதுவும் வேலை இருக்கா என்ன?
அட, இதுதான் புள்ள முக்கியமான வேலை, வா போவோம்.
வள்ளி, இதோ இவங்க தான் திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க அலுவலர் S. ரோஸ்லின் அவங்க. இந்த சங்கத்துல என்னென்ன சேவைகள் கிடைக்குதுன்னு எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க பாரு. வா, நாமளும் அதை போய் கேட்டுக்குவோம்.
இந்த பேரம்பாக்கம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தினுடைய பணிகள், சேவைகள் பற்றி சொல்லுங்களேன்.
நாங்கள் இந்த சங்கத்தில் வந்து மக்களுக்காக பல பணிகளை ஆற்றி வருகிறோம். குறிப்பாக முதல்வர் மருந்தகம் தற்போது ஆரம்பித்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மல்டி சர்வீஸ் லாரி சர்வீஸ்னு சொல்லிட்டு உழவர்களுக்காகவும் நியாய விலை கடைகளுக்கு பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நியாய விலை கடைகள் 10 கடைகள் எங்களாண்ட இருக்குது. அதன் மூலமாக மக்களுக்கு தேவையான பொருட்களை, அத்தியாவசிய பொருட்களை பகிர்ந்து கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
இந்த மருந்தகத்தை பற்றி சொல்லுங்களேன். அது எப்படி செயல்படுது, அதனுடைய முக்கிய நோக்கம் என்ன,
மருத்துவ தரத்துக்கு ஏற்ப சிறப்பு சலுகையை விட தந்து கொண்டிருக்கிறோம் மக்களுக்கு.
எந்த அளவுக்கு தள்ளுபடி அதில் கிடைக்குங்க?
10 முதல் 90% வரைக்கும் நாங்கள் தள்ளுபடி தந்துட்டுருக்கிறோம்.
அதனால் வந்து மக்களுக்கு குறைந்த விலையில் அந்த மருந்துகள் வாங்க முடியும்.
மருந்துகளை அரசாணைப்படி செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம்.
இந்த மருந்து மாத்திரைகள்லாம் அவங்களுக்கு குறைந்த விலையில் கிடைக்குது.
கிடைக்குது. கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு தராங்க. நாங்கள் அதை மக்களுக்கு அவங்க கொடுக்குற இன்டென்ட்டில் நாங்கள் கொடுக்குறோம்.
இந்த லாரி சேவை அப்படின்னு சொன்னீங்க, அது எதுக்காக எப்படி பண்ணிகிட்ருக்கீங்க?
இது வந்து நியாய விலை கடைகளுக்காக தான் நாங்கள் ஆரம்பித்தோம். இப்போ வந்து உழவர்களுக்காகவும் இது பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம்.
எப்படிங்க, எந்த வகையில் அது பயன்படுது?
நியாய விலை கடைகளுக்கு முன்னாடி நாங்கள் லாரி வாங்குறதுக்கு, கொள்முதல் செய்வதற்கு முன்னாடி வரைக்கும் குடோன்லேருந்து தான் எங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க லாரி. அதுக்காக தனியாக நாங்கள் செலவு பண்ணிட்டு இருந்தோம். இப்போ முதல் எங்களுடைய சுய உதவி மூலமாக லாரி வாங்கி குறைந்த விலையில் எங்களுக்கு தேவையான அத்தியாவசியம் முதல்ல எங்கள் சங்கத்துக்கு தேவையான பொருட்களை கொள்முதல் பண்ணிக்கிறோம். மற்ற சங்கத்துக்கு குறைந்த விலையில் நாங்கள் இறக்குமதி செய்கிறோம்.
அந்த பொருட்களை ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு வரத்துக்கு அந்த லாரி வந்து
டிஎன்எஸ்சி குடோன் மூலமாக பொருட்களை கொண்டு வந்து நியாய விலை கடைகளுக்கு பிரித்து தரோம்.
அதுக்கு இந்த லாரி பயன்படுது.
லாரி பயன்படுது.
அது இல்லாமல் நீங்கள் வாடகைக்கும் விடுறீங்க லாரி.
வாடகைக்கும் கொடுக்குறோம். ஆமாங்க.
அது யாருக்கெல்லாம் கொடுக்குறீங்க வாடகைக்கு?
குறிப்பாக சங்கத்தில் இருக்கிற மெம்பராக இருந்தாலும் சரி, மெம்பர் இல்லாமல் இருந்தாலும் சரி, வாடகை அடிப்படையில் தரோம்.
இது தவிர மூன்றாவதாக ஒரு சேவை விநியோகம் செய்கிறது இல்லைங்களா, பண்டக சாலை இது வைத்து.
ஆமாம், பண்டக சாலை.
அது எப்படி செயல்படுதுங்க? 10 கடைகள் இருக்குங்களா?
இது வந்து நியாய விலை கடைகள் மட்டும்தான் ஐயா 10 கடைகள் வந்து. இது இல்லாமல் நாங்கள் உரக்கிடங்கு வச்சுருக்கோம். இது வந்து விவசாயிகள் இங்கே இருக்கிற எல்லா விவசாயிகளுக்கும் மருந்துக்களை நாங்கள் விலை கொடுத்துட்ருக்கோம்.
உரங்கள் வந்து நீங்கள் விநியோகம் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஆமாம், உரங்கள் விநியோகம் டிரான்ஸ்போர்ட் மூலமாகவும் மற்ற கிடங்குகள் மூலமாக கொடுத்துட்ருக்கோம்.
அது எப்படி அந்த உறுப்பினர்களுக்கு கடன் வாங்கினவங்களுக்கு கொடுப்பீங்களா?
அதுங்க இல்லையா, யார் யாரெல்லாம் ஆதார் கார்டு இருக்கிறவங்க மற்ற எல்லா உறுப்பினர் இல்லாதவங்களுக்கும் எல்லா விவசாயிகளுக்கும் கொடுத்துட்ருக்கோம்.
அதுக்கு அவங்க தொகை எதுவும் செலுத்த வேண்டியிருக்குங்களா?
எங்களுக்கு அங்கேருந்து கொடுக்குற கொள்முதல் விலையில் எந்த விதமான லாப நோக்கமும் இல்லாமல் அவங்களுக்கு கேட்குற விலைக்கு அப்படியே கொடுத்துட்றோம். இதில் எந்த லாபமும் கிடையாது.
விவசாயிகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்.
விவசாயிகளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது இந்த சைடில் இருக்கிறது.
இந்த பேரம்பாக்கம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம்ங்கிறது எப்போ ஆரம்பித்தது, அதனுடைய வளர்ச்சி பற்றி சொல்லுங்களேன்.
5/12/1957 ஆரம்பித்தோம். கடந்த 68 வருமா நாங்கள் சிறப்பாக செயல்பட்டுக்கிறோம். முதல்ல நம்ம ஆரம்பிக்கும் போது ஒரு சி வகுப்பில் அப்படின்ற ஒரு வகுப்பில் இருந்தோம். எங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து இப்போ கவர்மெண்ட்டு எங்களுக்கு ஏ வகுப்பாக முன்னேற்றி இருக்காங்க. முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு 500 உறுப்பினர்கள் தான் இருந்தாங்க. இப்போ 4861 பேர் இதில் இருக்காங்க. இந்த சரௌண்டிங்ஸில் எங்களுடைய உறுப்பினர்கள் அதிகமாயின்னு இருக்காங்க.
இப்போ இந்த சி வகுப்பு ஏ வகுப்புன்னு சொன்னீங்க, அது என்ன வித்தியாசங்க?
இது வந்து எங்களுடைய லாபத்தின் மூலமாக தரக்கட்டுப்பாடு பிரிக்கப்பட்டு எங்களுடைய ஜேஆர் ஆஃபீஸ் மூலமாகவும் வட்டாட்சியர் மூலமாகவும் பிரித்து தராங்க. இது
அதன் மூலமாக செயல்பாடு எப்படி இருக்குங்க? சி வகுப்பு அப்படின்னா எப்படி செயல்பாடு இருக்கும், ஏ வகுப்புன்னா எப்படி செயல்பாடு இருக்கும்?
சி வகுப்புன்றது எங்களுடைய லாபம் ஆடிட் தணிக்கை அறிக்கை மூலமாக பிரிக்கிறாங்க. தணிக்கை அறிக்கை வருடம் வருடம் எங்களுக்கு வந்து தணிக்கை முன்னேற்றத்தை வச்சு தான் பிரிக்கிறாங்க. வங்கியினுடைய செயல்பாடுகள் அதனுடைய லாப விகிதம் வச்சு தான் இதில் வகுப்பு பிரிக்கிறாங்க.
இப்போ சி வகுப்பு சங்கங்கள்லாம் அவங்க என்ன செய்யலாம்? அது தவிர இப்போ ஏ வகுப்பு சங்கங்கள் கூட்டுறவு கடன் சங்கம்னாக்க அவங்களுக்கு என்ன, அவங்க என்ன செய்யலாம்?
வட்டி விகிதங்கள் மாறுங்க ஐயா. சி வகுப்புன்றது வட்டி விகிதம் அவங்களுடைய நகைக்கடன் வட்டி விகிதம் அதிகமாக இருக்கும் எங்களை விட. நாங்கள் சுய உதவி பண்ணுறதுனால எங்களுக்கு வட்டி விகிதம் குறைவாக இருக்கும். அதே மாதிரி எங்களால் டெபாசிட் போடுறவங்களுக்கு நாங்கள் அதிகமான வட்டி அவங்களுக்கு தருவோம். அதுதான் இதில்
அதனால் இப்போது இந்த கூட்டுறவு கடன் சங்கம் மூலமாக லாபம் வந்து அதிகமாக ஈட்டும்போது அந்த லாபத்திலிருந்து உறுப்பினர்களுக்கு நீங்கள் வந்து வட்டி விகிதத்தை, ஆமாம், இப்போ கடனாக கொடுக்கறதுக்கு குறைச்சி கொடுக்குறீங்க.
வட்டி விகிதம் குறைச்சி தரும். கடனாக கிடைக்க குறைச்சி தரோம். டெபாசிட் பண்ணுறவங்களுக்கு நிரந்தர வைப்பு போடுறவங்களுக்கு அதிகமாக தரும் வட்டி.
அதனால் வந்து உங்கள் லாபத்திலிருந்து மக்களுக்கு பயனுள்ள வகையில் நீங்கள் அதை செயல்படுறீங்க.
பயனுள்ள செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம் ஐயா.
மற்றபடி அதனுடைய வளர்ச்சியை பற்றி சொல்லுங்களேன்.
கூட்டுறவு கடன் சங்கத்தில் எல்லா வகையான அரசு நடவடிக்கைகளுக்கும் எங்களுடைய சங்கத்தில் மூலமாக செயல்பட வைக்கிறாங்க. குறிப்பாக வந்து ஒரு நிவாரண முகாமாக இருந்தாலும், மருத்துவ முகாமாக இருந்தாலும், குறைத்தீர்ப்பு முகாமாக இருந்தாலுமே நாங்கள் தான் செயல்பட்டு கொண்டிருக்கோம். இது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து எல்லா வகையான உதவிகளும் நாங்கள் மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறோம்.
கடன்கள் என்னென்ன இந்த கடன் சங்கத்தின் மூலமாக வழங்கப்படுதுங்க?
விவசாய கடன்களும் தரோம், விவசாயம் சாராத கடன்களும் தந்துட்டு கொண்டிருக்கிறோம்.
விவசாய கடன்கள் என்னென்னலாம் இருக்குங்க?
விவசாய கடன்களில் வந்து நீர்மூழ்கி மோட்டார் கடன், அப்புறம் மருந்து தெளிக்கிற மிஷின் வாங்குறதுக்கான கடன், பயிர் வகை செய்யறதுக்கான கடன், எல்லா வகையும் தரோம். கிசான் லோன்லேருந்து நீர்மூழ்கி கருவி அந்த இயந்திரம் வாங்குறதுக்கு எல்லாமே நாங்கள் உதவி செய்து கொண்டு இருக்கிறோம். கடனாக கொடுத்துட்ருக்கோம். கிசான் கடன் வந்து 0 மானியத்தில் கொடுத்துட்ருக்காங்க.
பயிர்க்கடன்.
பயிர்க்கடன் குறிப்பாக கிசான் கடன் வந்து வட்டி இல்லாத கடன் 7% மானியமாக எங்களுக்கு கவர்மெண்ட்டில் கொடுத்துட்றாங்க.
அதனால் விவசாயிகளுக்கு வட்டி கிடையாது.
வட்டி கிடையாது.
அது எவ்வளோ வருடங்களில் திருப்பி செலுத்தணும்?
ஒரு வருடம் தவணை அவங்க திருப்பி செலுத்தி திருப்பியும் வாங்க அடுத்த பசலிக்கு அவங்க வாங்கிடலாம்.
அதுக்குள்ளே அவங்க வந்து திருப்பி செலுத்திடணும். இப்போ ஒரு வருடத்தில் திருப்பி செலுத்த முடியாதவங்களுக்கு எப்படி, அது எப்படிங்க? அந்த மாதிரி வட்டி கூடுதலாக இருக்குமா?
வட்டியே இல்லைங்க ஐயா. இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே வந்து தவணை தவறியதே கிடையாது.
ம் ம்
விவசாயிகள் வந்து வருட வருடம் அவங்களுடைய கடனை அடைச்சிட்டு புது கடனாக வாங்கிக்கிறாங்க, கட்டிடுறாங்க.
அந்த ஒரு வருடத்துக்குள்ளேயே கட்டிடுறாங்க எல்லா விவசாயம்.
கரெக்டாக அந்த தேதி வரும்போது, தவணை தேதி வரும்போது அதுக்கான தொகையை செலுத்திட்டு வாங்கிக்கிறாங்க.
விவசாய கடன் அல்லாத கடன்கள்லாம் என்ன கொடுக்குறீங்க?
இந்த பெட்டி கடை வியாபாரங்கள், நடைபாதை வியாபாரங்களுக்கு நாங்கள் கடனாக கொடுத்துட்ருக்கோம். 20 முதல் 50,000 வரைக்கும் அவங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கேற்ப கட்டும் விகிதத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கடன் தொகை தரோம்.
அதுக்கெல்லாம் எவ்வளோ வட்டி விகிதங்க?
10.75% தரோம்.
வட்டி அது குறைஞ்ச வட்டி தான் இல்லைங்களா?
வட்டி குறைந்த வட்டியாக தரோம்.
இந்த மாதிரியான கடன்கள்லாம் கொடுக்கறதுனால குறைஞ்ச வட்டியில் இந்த கிராம பொருளாதாரம், கிராம மக்களுடைய வாழ்க்கை தரம்லாம் எந்த அளவுக்கு உயர்வதற்கு அது வழிவகையாக இருக்கும்?
அவங்களுடைய வாழ்வாதாரம் உயருங்க ஐயா. அதில் வந்து அவங்களுடைய உறவினர்கள், அவங்க கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லி இது மாதிரி கூட்டுறவு சங்கத்தில் நம்மளுக்கு லோன் தராங்க, கடன் தராங்க, இது மாதிரி குறைந்த வட்டி தரும்போது நாங்கள் நிறைய பேருக்கு அவங்களுடைய கட்டும் விகிதத்துக்கு ஏற்ற மாதிரி, அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி கடையை நேரில் போய் பார்த்துட்டு அவங்க என்ன வியாபாரம் பண்ணுறாங்க அதெல்லாம் பார்த்துட்டு பரிசோதனை செய்ததுக்கு அப்புறமா இந்த கடன் உதவி அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
விண்ணப்பம் செய்தாக்க கடனுக்காக எவ்வளோ நாளைக்குள்ளே கிடைக்குங்க?
ஒரு 15 நாள் நாங்கள் எடுத்துக்கிறோம் ஐயா ஒரு ஒரு விண்ணப்பத்துக்கும். ஏன்னா நாங்கள் அந்த இடத்த போய் ஆய்வு செய்யணும், அவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி என்ன, அவங்களுடைய குடும்ப பின்னணி என்ன, இதெல்லாம் தெரிந்து அவங்க ஏற்கனவே இங்கே உறுப்பினர் இருந்தாங்கன்னா, அவங்க உறவினர்கள் யாருன்னா உறுப்பினர் இருந்தாலோ யாருன்னா அவங்களுக்கு ஜாமீன் இருந்தாலோ மட்டுமே தருவோம் ஐயா.
இந்த கடன்களில் வந்து ஏதோ முன்னுரிமை கடன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குங்களா? இதுக்கெல்லாம் வந்து
முன்னுரிமை கடன் அப்படின்போது அவங்க ஏற்கனவே கடன் வாங்கி அது திருப்பு செலுத்துதல எந்த விதமான குறையும் இல்லாமல் அந்த தவணைக்குள்ளே அவங்க செலுத்தி விட்டால் அவங்களுக்கு முதல் உரிமை தரும்.
கடன்கிறது அந்த ஒரு குறிப்பிட்ட லிமிட் அப்படிங்கிறது இருக்கும் இல்லைங்களா? ஒவ்வொரு கடனுக்கும் அவ்வளோதான் கொடுக்கணும்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அந்த மாதிரி ஒவ்வொரு கடனுக்கும் என்னென்ன இருக்குங்க?
விவசாயம் சார்ந்த கடனாக இருந்தால், அதாவது நீர்மூழ்கி இயந்திரம் வாங்குதல், பயிர் தெளிப்பு மிஷின் வாங்குதல், அது மாதிரிக்கெல்லாம் குறைந்த பத்தம் எங்கள் வங்கியை பொறுத்த வரைக்கும் 50,000 தான் சீலிங்க. 50,000 ரூபாய்க்கு மேலே யாருக்கும் கொடுக்கறது இல்லை. இது வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். இனி அரசாணைக்கு ஏற்ப நாங்கள் மாற்றிக்கலாம்.
மற்ற கடன்கள்லாம்?
மற்ற கடன்கள்லாம் ஒரு ஏக்கருக்கு 36,000 போன வருடம் கொடுத்தோம். ஒரு ஏக்கருக்கு. பெரிய விவசாயியாக இருந்தால் 2 லட்ச ரூபாய்க்குள்ளே தரணும். சிறு விவசாயியாக இருந்தால் அந்த ஏக்கருக்கு பொறுத்து பயிர்க்கடன் கொடுத்துட்ருக்கோம் ஐயா.
என்ன பிள்ளை, இந்த திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்துல என்னென்ன வசதிகள், என்னென்ன சேவைகள் இருக்குன்னு சங்க அலுவலர் S. ரோஸ்லின் அவங்க தெளிவா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆமா செல்வி, இந்த கூட்டுறவு கடன் சங்கத்துல உறுப்பினரா இருக்கிறவங்களுக்கும் உறுப்பினரா இல்லாதவங்களுக்கும் என்னென்ன உதவிகளும் சேவைகளும் கிடைக்குதுன்னு நல்லாவே புரிய வச்சுட்டாங்களே.
விவசாயிகளுக்கு தேவையான சேவைகள் அப்புறம் கடன் உதவிகள் பத்தியும் தெளிவுபடுத்திட்டாங்களே.
இது போல கூட்டுறவு சங்கங்களோட சேவைகளை இப்பதான் தெளிவா புரிஞ்சுகிட்டேன். இங்க உறுப்பினரா சேர்ந்து பயனடைய நினைச்சது புத்திசாலித்தனமான முடிவுதான்.
நேரத்தை வீணடிக்காம வா புள்ள, போய் உறுப்பினரா சேர படிவத்தை வாங்கி பூர்த்தி செய்வோம்.
ஆமா ஆமா, இங்க உறுப்பினராக சேர்த்து விடுங்கன்னு மச்சாங்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தேன். இப்ப உறுப்பினரா சேர்ந்தாச்சுன்னு மச்சாங்கிட்ட சொல்லிட்டு இங்க கிடைக்கிற உதவிகளையும் மச்சானுக்கு எடுத்து சொல்ல போறேன்.
கூட்டுறவு சங்கத்திலே கொள்கை பல இருக்குது, கேட்டு நீங்க தெரிஞ்சுக்குங்க.
நம்ம வாட்டம் போக்க வந்த சங்கம், வாழ்வு தர வந்த சங்கம், பாட்டு மூலம் தெரிஞ்சுக்குங்க.
ஜாதி பேதம் ஏதும் இல்லை, தேர்தல் மூலம் யாவும் நடக்கும்.
குடிசை வாசி குப்பன் கூட தலைவராகி ஆணை தரலாம்.
உலகின் உயர்ந்த கொள்கை, இதற்கீடு இணையும் இல்லை.
ஏ உலகின் உயர்ந்த கொள்கை, இதற்கீடு இணையும் இல்லை.
தானாக மெம்பராகி பலன்கள் யாவும் பெறலாம்.
சுதந்திரமாய் செயல்படவே வாய்ப்பு என்றும் உண்டு.
பங்கு பணமும் வட்டி தருமே,
லாபம் அதிலும் பங்கு பெறலாம்.
ஒரு சந்தாதாரின் வாழ்வே தன் கண்ணாய் போற்றும் சங்கம்.
கூட்டுறவு சங்கத்திலே கொள்கை பல இருக்குது, கேட்டு நீங்க தெரிஞ்சுக்குங்க.
நம்ம வாட்டம் போக்க வந்த சங்கம், வாழ்வு தர வந்த சங்கம், பாட்டு மூலம் தெரிஞ்சுக்குங்க.
கூட்டுறவு கல்விதனை சங்கம் தந்து உதவும்.
சங்கங்களின் கூட்டுறவை நாளும் பெருக்க வேண்டும்.
கொள்கையாரும் மணிமணிதான்,
சொல்ல போனால் ஒரு வரம்தான்.
இது பொன்னாய் போற்ற வேண்டும், நம் நெஞ்சில் ஏற்க வேண்டும்.
கூட்டுறவு சங்கத்திலே கொள்கை பல இருக்குது, கேட்டு நீங்க தெரிஞ்சுக்குங்க.
நம்ம வாட்டம் போக்க வந்த சங்கம், வாழ்வு தர வந்த சங்கம், பாட்டு மூலம் தெரிஞ்சுக்குங்க.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
உளுந்து பயிரில் ஊட்டச்சத்து பற்றாக்குறை அறிகுறிகள் மற்றும் நிவர்த்தி முறைகள். உளுந்து பயிர் பல்வேறு பாதகமான சுற்றுப்புற காலநிலைகளை எதிர்த்து வளரக்கூடியது மற்றும் மண்ணில் வளிமண்டல நைட்ரஜனை நிலைநிறுத்துவதன் மூலம் மண் வளத்தை மேம்படுத்துகின்றது. இதில் சுமார் 26% புரதம் உள்ளது. இது தானியங்களை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகம். மேலும் இது பிற தாதுக்கள் மற்றும் வைட்டமின்களை உள்ளடக்கியது. பயிர் வளர்ச்சிக்கு 17 வகையான ஊட்டச்சத்துக்கள் அத்தியாவசியமாக தேவைப்படுகின்றது. அவை கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, சுண்ணாம்புச்சத்து, மெக்னீசிய சத்து, கந்தகச்சத்து, இரும்புச்சத்து, துத்தநாகச்சத்து, மாங்கனீஸ் சத்து, போரான், தாமிரம், மாலிப்டினம், நிக்கல் மற்றும் குளோரின் ஆகும். இவற்றில் ஏதாவது ஒரு ஊட்டச்சத்து குறைந்தாலோ அல்லது கூடுதலானாலோ மற்ற ஊட்டச்சத்துக்கள் பயிர்களுக்கு கிடைக்காமல் போகும் சூழ்நிலை ஏற்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து விளைச்சல் இழப்பும் ஏற்படுகின்றது. உளுந்து பயிரில் தோன்றும் ஊட்டச்சத்து பற்றாக்குறை அறிகுறிகள் மற்றும் நிவர்த்தி முறைகளை விளக்கமாக பார்ப்போம். தழைச்சத்து பற்றாக்குறை அறிகுறிகள். செடியின் அடி இலைகள் பச்சை நிறத்திலிருந்து மஞ்சள் நிறமாக மாறி முதிராமலேயே உதிர்ந்துவிடும். செடியின் வளர்ச்சி தடைப்படும். பூக்கள் மற்றும் காய்களின் எண்ணிக்கை குறைந்து விளைச்சல் இழப்பு ஏற்படும்.
இதற்கான நிவர்த்தி முறை ஏக்கருக்கு 7 கிலோ யூரியாவை அடியுரமாக மண்ணில் இட வேண்டும். இந்த அளவை மண் ஆய்வு செய்து மண்ணின் தழைச்சத்து அளவை கருத்தில் கொண்டு இட வேண்டும். இலைவழி தெளிப்பாக 2% யூரியாவை 2 முறை 15 நாட்கள் இடைவெளியில் தெளிக்க வேண்டும். மணிச்சத்து பற்றாக்குறை அறிகுறிகள் என்னென்ன? செடியின் அடி இலைகள் கரும் பச்சை நிறமாகவும், இலைகள் படகு போன்று மேல் நோக்கி சுருண்டும், தண்டுகள் சிவப்பு அல்லது ஊதா நிறத்திலும் காணப்படும். நாளடைவில் இளம் இலைகள் ஊதா நிறமாக காணப்படும். செடிகளின் வளர்ச்சி தடைப்படும். தண்டுகள் மெலிந்தும் இடைக்கணுக்கள் சிறுத்தும் சுருண்டும் காணப்படும். முதிர்ச்சி தாமதமாகும். காய்களின் எண்ணிக்கை குறைவதோடு சிறுத்தும் காய்களில் விதைகளின் எண்ணிக்கை குறைந்தும் விளைச்சல் பாதிக்கப்படும். இதற்கான நிவர்த்தி முறை இலைவழி தெளிப்பாக 2% DAP கரைசலை 15 நாட்கள் இடைவெளியில் செடிகள் நன்றாக நனையுமாறு 2 முறை தெளிக்க வேண்டும். சாம்பல் சத்து பற்றாக்குறை அறிகுறிகள் என்னென்ன? செடியின் அடி இலைகளின் விளிம்புகளில் மஞ்சள் நிற திட்டுக்கள் தென்படும். நாளடைவில் மஞ்சள் நிற திட்டுக்கள் ஒன்று சேர்ந்து இலைகளில் பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றும். இலைகளின் நரம்பிடை பகுதிகள் காய்ந்து காணப்படும். பிறகு இலைகள் காய்ந்து முதிர்வதற்கு முன்பே உதிர்ந்துவிடும். இதற்கான நிவர்த்தி முறை இலைவழி தெளிப்பாக 1% பொட்டாசியம் குளோரைடு கரைசலை 15 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளிக்க வேண்டும். அடுத்து உளுந்து பயிரில் மெக்னீசிய சத்து பற்றாக்குறை ஏற்பட்டால் என்னென்ன அறிகுறிகள் ஏற்படும் என்று பார்ப்போம். அடி இலைகளின் நரம்பிடை பகுதிகள் மஞ்சள் நிறமாக மாறும். அதாவது இந்த நிறமானது இலைகளின் விளிம்பிலிருந்து நடுப்பகுதியை நோக்கி பரவும். பிறகு பெரிய நரம்புகள் பச்சை நிறத்திலும் சிறு நரம்புகள் மஞ்சளாகவும் காணப்படும். இலைகளின் நரம்புகள் மட்டும் பச்சையாகவும் நரம்பிடை பகுதிகள் வெளிர் மஞ்சள் நிறத்துடனும் இலைகள் பார்ப்பதற்கு வலைப்பின்னல் போன்றும் காணப்படும். நிவர்த்தி முறை இலைவழி தெளிப்பாக 1% மெக்னீசியம் சல்பேட் கரைசலை 15 நாட்கள் இடைவெளியில் தெளிக்க வேண்டும். அடுத்து கந்தகச்சத்து பற்றாக்குறை அறிகுறிகள் என்னென்ன என்று பார்ப்போம். பற்றாக்குறை அறிகுறிகள் முதலில் புதிதாக தோன்றிய இலைகளில் காணப்படும். நாளடைவில் செடி முழுவதும் மஞ்சள் நிறமாக காணப்படும். இதை நிவர்த்தி செய்ய இலைவழி தெளிப்பாக 0.5% மெக்னீசியம் சல்பேட் கரைசலை தெளிக்க வேண்டும். உளுந்து பயிரில் துத்தநாக சத்து பற்றாக்குறை அறிகுறிகள் என்னென்ன? விதைகள் முளைத்த ஒரு மாதத்திற்குள் துத்தநாக சத்து பற்றாக்குறை அறிகுறிகள் தோன்றும். இளம் இலைகள் மஞ்சள் நிறமாக காணப்படும். ஆனால் இலை நரம்புகள் பச்சையாகவே இருக்கும். நரம்பிடை பகுதிகள் மஞ்சள் நிறமாக மாறி இலைகள் முதிர்வதற்கு முன்னதாகவே காய்ந்துவிடும். செடிகளின் வளர்ச்சி குன்றி காணப்படும். இதை நிவர்த்தி செய்ய ஏக்கருக்கு 10 கிலோ துத்தநாக சல்பேட்டை அடி உரமாக மண்ணில் இட வேண்டும். இலை வழி தெளிப்பாக 0.5% துத்தநாக சல்பேட் கரைசலை விதை விதைத்த 20, 30 மற்றும் 40வது நாட்களில் தெளிக்க வேண்டும்.
உளுந்து பயிரில் போரான் சத்து பற்றாக்குறையை எவ்வாறு அறிவது? வளர் முனைக்கு அருகில் இருக்கும் மேல் இலைகள் மஞ்சள் நிறமாக காணப்படும். இலைகளின் நுனிப்பகுதியில் அறிகுறிகள் அதிகமாக தோன்றும். செடியின் அடிபாகத்தில் உள்ள இலைகள் பச்சையாகவே இருக்கும். பற்றாக்குறை தென்படும் செடியின் தண்டின் மேல் கணுவிடை பகுதிகள் சிறுத்து சிற்றிலைகளுடன் தண்டு மெலிந்து இலைகள் சிறுத்து காணப்படும். இதை நிவர்த்தி செய்ய இலைவழி தெளிப்பாக 0.3% போரிக் அமில கரைசலை 15 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளிக்க வேண்டும். உளுந்து பயிரில் இரும்புச்சத்து பற்றாக்குறையின் அறிகுறிகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். செடிகளில் புதிதாக தோன்றும் இலைகள் வெளிர் பச்சை நிறத்திலும், இலையின் நரம்பிடை பகுதி மஞ்சள் நிறத்திலும், நரம்புகள் பச்சை நிறத்திலும் இருக்கும். நாளடைவில் இலைகள் முழுவதும் வெளிர் மஞ்சள் நிறமாக மாறி பின்னர் மஞ்சள் நிறமாக காணப்படும். மேலும் செடி முழுவதும் வெளிரி காணப்படும். இதை சோகை நோய் என்பர். காய்களின் எண்ணிக்கை குறைந்து அளவு சிறுத்து மற்றும் விதைகளின் எண்ணிக்கை குறைந்து காணப்படுவதால் விளைச்சல் இழப்பு ஏற்படும். இதற்கான நிவர்த்தி முறை இலைவழி தெளிப்பாக 1% ஃபெர்ரஸ் சல்பேட் கரைசலை நீரில் கரைத்து 10 நாட்கள் இடைவெளியில் 3 முறை தெளிக்க வேண்டும். ஏக்கருக்கு 10 கிலோ ஃபெர்ரஸ் சல்பேட் உப்பை அடியுரமாக மண்ணில் இட வேண்டும். உளுந்தில் தாமிரச்சத்து பற்றாக்குறை ஏற்பட்டால் இளம் இலைகள் இளம் பச்சை நிறத்திலிருந்து மஞ்சள் நிறமாகவும் இலை வடிவம் மாறியும் சிதைந்தும் காணப்படும். சில சமயங்களில் மஞ்சள் கலந்த வெள்ளை புள்ளிகள் இலையின் மேல் தோன்றும். இதை நிவர்த்தி செய்ய இலைவழி தெளிப்பாக 0.2% காப்பர் சல்பேட் கரைசலை 2 வார கால இடைவெளியில் 2 முறை தெளிக்க வேண்டும். தட்ப வெப்பநிலை மாற்றத்தினாலும் மண்ணின் ஊட்டச்சத்து குறைபாட்டினாலும் பல்வேறு ஊட்டச்சத்து மற்றும் பயிர் வினையியல் குறைபாடுகள் தோன்றுகின்றன. இவற்றை தவிர்ப்பதற்காக TNAU பயறு ஒண்டர் என்ற பூஸ்டரை பயன்படுத்தலாம். இதில் பயறு வகை பயிர்களின் வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் வளர்ச்சி ஊக்கிகள் உள்ளன. இதை பயன்படுத்துவதால் பூக்கள் உதிர்வது குறையும், பயறு விளைச்சல் 20% வரை கூடும், வறட்சியை தாங்கும் தன்மை அதிகரிக்கும். பயன்படுத்தும் முறை: ஏக்கருக்கு 2 கிலோ, தெளிப்பு திரவம் 200 லிட்டர் தேவை. தெளிக்கும் பருவம், பூக்கும் பருவம் தேவையான அளவு ஒட்டும் திரவம் சேர்க்க வேண்டும். விவசாயிகள் பரிந்துரைக்கப்பட்ட தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி உளுந்து பயிரில் ஏற்படும் விளைச்சல் இழப்பினை கட்டுப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
தென்னையில் தஞ்சாவூர் வாடல் நோய் மற்றும் குருத்தழுகல் நோய்களின் மேலாண்மை முறைகள். தென்னையின் குருத்து பகுதியை தாக்கக்கூடிய கொடிய பூஞ்சான நோய் தஞ்சாவூர் வாடல் மற்றும் குருத்தழுகல் நோயாகும். அநேகமாக இளம் நாற்றுகள் மற்றும் 20 வயதிற்கு கீழ் உள்ள இள மரங்கள் இந்நோயினால் பாதிக்கப்படுகின்றன. பொதுவாக பருவமழை காலங்களில் இந்நோய் மிக தீவிரமடைகின்றது. குறிப்பாக ஜூலை முதல் அக்டோபர் மாதம் வரை இந்நோயின் தீவிரம் அதிகமாக இருக்கும். உயர் விளைச்சல் தரும் ஒட்டு தென்னை ரகங்களின் இளம் நாற்றுகள் மற்றும் இளம் மரங்கள் அதிகம் இந்நோயினால் பாதிப்படைகின்றன. தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் வாடல் நோய் 5% முதல் 49% வரை உள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. மண் மற்றும் நீர் மூலமாக இந்நோய் வெகுவாக பரவுகின்றது. நோயின் முதல் அறிகுறியாக மரத்தின் தண்டு பகுதியில் அடிபாகத்தில் செம்பழுப்பு நிறத்தில் சாறு வடிவது காணப்படும். பின்பு சாறு வடிதல் தண்டின் மேல் நோக்கி பரவும். சில மரங்களில் தண்டு பகுதியின் அடிபாகத்திலிருந்து மரப்பட்டைகள் உரிய ஆரம்பிக்கும். இலைகள் வெளிர் மஞ்சள் நிறமடைந்து பின்பு பழுப்படைந்து வெளிச்சுற்று மட்டைகளில் ஆரம்பித்து ஒவ்வொன்றாக தொங்க ஆரம்பிக்கும். பின்பு காய்ந்து விழுந்துவிடும். வேர்கள் அழுகியும் நிறம் மாறியும் எண்ணிக்கை குறைந்தும் விடும். வேர்கள் பாதிக்கப்பட்ட பிறகுதான் சாறு வடிதல் அறிகுறி ஆரம்பமாகிறது. அடிமட்டைகள் பழுப்பு நிறமடைந்து காய்ந்து தொங்கும். இதனைத் தொடர்ந்து மரத்தின் மேல் மட்டையிலும் காய்தல் ஏற்படும். பிறகு அடிமட்டைகள் உதிர்ந்துவிடும். குருத்து இலைகள் நன்றாக விரியாது, வாடி அழுகி காணப்படும். காற்று வேகமாக வீசும்போது குருத்து ஒடிந்து மரம் மொட்டையாக காணப்படும். நோய் தீவிரமடைந்து புதிய பாளைகள் உற்பத்தியாவது குறைந்து குறும்பைகளும் தேங்காய்களும் சரிவர வளர்ச்சியடையாமல் கொட்டிவிடுகின்றன. கடற்கரை ஒட்டிய மணற்பாங்கான இடங்களிலும் மானாவாரி பகுதிகள் மற்றும் பராமரிப்பு இல்லா தோப்புகளிலும் இந்நோய் அதிகமாக காணப்படும். மண் ஈரத்தன்மை குறையும் போது, அதாவது கோடை காலங்களில் நோய் தீவிரமடைகிறது. இந்நோய் காரணி நோய் பாதித்த வேர்கள் மண் மற்றும் நீர்ப்பாசனம் மூலம் தோப்பில் வெகுவாக ஒரு மரத்திலிருந்து மற்றொரு மரத்திற்கு பரவுகின்றது. தஞ்சாவூர் வாடல் நோயின் மேலாண்மை முறைகளை தெரிந்து கொள்ளலாம். நோயால் மடிந்த மற்றும் நோய் முற்றிய மரங்களை வேருடன் அப்புறப்படுத்த வேண்டும். நோய் ஆரம்ப நிலையில் உள்ள மரங்களை தனிமைப்படுத்துதல் வேண்டும். மரங்களுக்கு வட்டப்பாத்தி அமைத்து நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். கோடையில் முறையான, அதாவது 7 நாட்களுக்கு ஒரு முறை நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். தென்னையில் ஊடுபயிராக வாழை சாகுபடி செய்ய வேண்டும். மரம் ஒன்றுக்கு 5 கிலோ வேப்பம் புண்ணாக்கு மரத்தை சுற்றி மண்ணில் இட வேண்டும். பாஸ்போபாக்டீரியா மற்றும் அசட்டோபாக்டர் நுண்ணுயிரி தலா 200 கிராமை 10 கிலோ மக்கிய சாண எரிவுடன் கலந்து மரத்தை சுற்றி மண்ணில் இட வேண்டும். ட்ரைகோடெர்மா மற்றும் பேசிலஸ் 50 கிலோ மக்கிய சாண எருவுடன் கலந்து மரத்தை சுற்றி மண்ணில் இட வேண்டும். 4 மாதத்திற்கு ஒரு முறை என்று 3 முறை 3 மில்லி ஹெக்ஸகோனசோல் மருந்தை 100 மில்லி தண்ணீரில் கலந்து வேர் மூலம் உட்செலுத்த வேண்டும். இனி குருத்தழுகல் நோய் அறிகுறிகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். முதலில் இளம் இலைகள் மஞ்சளாகி வளைந்து வாடிவிடுகின்றன. பின்பு இலைகள் லேசான பழுப்பு நிறமடைந்து அடிப்பகுதி காய்ந்து பின்பு கருமையான பழுப்பு நிறத்துடன் காணப்படுகின்றன. சில சமயங்களில் இளம் குருத்து பகுதி அழுகி பின்பு அவை எளிதில் இழுக்கும்போது கையோடு வந்துவிடும். மேலும் பாதிக்கப்பட்ட குருத்திலிருந்து துர்நாற்றம் வீசும். அழுகலானது அருகிலுள்ள இலைகளுக்கு பரவி இலைகள் மஞ்சளாக தோன்றும். தீவிர அழுகலினால் பாதிக்கப்பட்ட உட்பகுதியிலிருந்து புது இலைகள் உண்டாவதில்லை மற்றும் வெளிவட்ட இலைகளில் பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றி அடிப்பகுதி பாதிக்கப்பட்டு குருத்து பகுதிக்கு, அதாவது உள்வட்ட இலைகளுக்கு இந்நோய் பரவுகின்றது. குருத்தழுகல் நோய் பாதித்த மரங்கள் இறுதியில் மடிந்து விடுகின்றன. குருத்தழுகல் நோய் மேலாண்மை முறைகள் என்னென்ன? ஆரம்ப நிலையில் நோய் பாதிப்பை கண்டறிந்தவுடன் நோய் தடுப்பிற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுதல் வேண்டும். இளம் இலைகளில் பாதிக்கப்பட்ட அழுகிய பகுதிகளை வெட்டி நீக்கி எரித்துவிட வேண்டும். பின்பு போர்டோ பசை தடவி மண்பானை கொண்டு மூடி புதிய இலைகள் வரும் வரை மழையிலிருந்து குருத்து பகுதியை பாதுகாக்க வேண்டும். 1 சத போர்டோ கலவை அல்லது 0.3 சத காப்பர் ஆக்சிகுளோரைடு மருந்தை அடுத்த இலைகளுக்கு அல்லது நோய் பாதித்த மரங்களுக்கு அருகில் உள்ள மரங்களுக்கு தெளிப்பு செய்ய வேண்டும். எந்த ஒரு தென்னந்தோப்பில் ஒவ்வொரு வருடமும் இந்நோயின் தாக்குதல் தொடர்ந்து இருக்கிறதோ அங்கு முன்னெச்சரிக்கையாக பருவ மழைக்கு முன்பு மற்றும் மழைக்காலங்களில் பூஞ்சான கொல்லியை தெளிக்க வேண்டும். குட்டை வகை தென்னை ரகங்களுக்கு காப்பர் ஆக்சிகுளோரைடு மற்றும் போர்டோ கலவை போன்ற காப்பர் பூஞ்சான கொல்லிகளால் ஒவ்வாமை ஏற்படுவதால் மேன்கோசெப் பூஞ்சான கொல்லியை துளைகளிட்ட சிறு பைகளில் 2 கிராம் அளவில் இட்டு குருத்திற்கும் மட்டைக்கும் இடையில் பருவமழை காலங்களில் வைக்க வேண்டும். இவ்வாறு தென்னை விவசாயிகள் வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் நோய் மேலாண்மை முறைகளை கடைபிடித்து தென்னை மரங்களை பேணி பராமரிக்கலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.